உங்களுடைய கல்லூரியினுடைய மாணவி மரியாதைக்குரிய செல்வி கன்னிகா அவர்கள் இன்றைய இளைய சமுதாயம் இளைஞர்கள் சுயநலவாதிகள் தான். மேடையை 3 தடவை சுத்தி வந்து பேசுவார்கள்.
என் உயிரினும் மேலான என் தமிழ் தாய்க்கும் நேற்று போல பெரியவங்க மாதிரி யோசிக்காம யோசிச்சு பொதுநலம்தான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லாம இன்றைய இளைஞர்கள் போல சுயநலம் மிக்க இளைஞர்களே இருக்காங்கன்னு தீர்ப்பு கூற வந்திருக்க எங்க நடுவர் ஐயா அவர்களுக்கும் கிளாஸ்ல தான் படிக்க சொல்றாங்க. வாங்கடா ஆரஞ்சு ஹால்ல போய் உட்காருவோன்னு பார்த்தா இங்கேயும் பட்டிமன்றம், இங்கேயும் இன்னொருத்தன் பேசுறத கேட்கணுமான்னு உட்கார்ந்து பதட்டத்தோட உட்கார்ந்து கொண்டிருக்கோம். அனைவருக்கும் என் பொன்னான வணக்கங்கள். ஐயா, இது
ஏன் உங்களுக்கு இந்த பதட்டம்? ஜெர்லின் பேசணும்னா ஏன்?
என்ன அதான் அண்ணனுக்கு தான் வரேன். அண்ணன் நல்லா பேசினானே. அதுக்கு முன்னாடி நேத்து என்ன நடந்துச்சுன்னா, ப்ரிப்பேர் பண்றதுக்கு எங்க ஐயா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னாரு. அப்ப எனக்கு அவர் சொல்ல வேணாம், பக்கத்திலே உட்கார்ந்துருக்காங்க பிரவீனா அக்கா. அந்த அக்காக்கு அண்ணன் ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் சொல்லுன அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சொல்றாங்க, எனக்கே ஒண்ணும் தெரியாதுப்பா, நானும் ஒண்ணுமே பண்ணல. அந்த பாயிண்ட்ஸுக்கே அவர் பொதுநலமா இல்ல, இவரு பொதுநலமா இருக்காராம். அது மட்டும் இல்லைங்கய்யா, இவர்
ஏமா கன்னிகா, அவர் பேசுனது எல்லாமே மேடைக்காகத்தானா?
ஆமாங்கய்யா. அதுக்கப்புறங்க ஐயா அண்ணன் சொன்னாரு, என் ஃப்ரெண்டு 500 ரூபா சம்பாரிச்சான், 500 ரூபா சம்பாரிச்சோன்னு போய் ஏழை எலிகளுக்கு உதவி செஞ்சானு. அதுவா பண்ணிருப்பேன், யோசிச்சு பாருங்க. மச்சான் டேய் 500 ரூபா வாங்கிட்டேன்டா, வாடா மச்சான் அக்கேசியா போலாம், வாடா மச்சான் அங்க போலாம் தானேயா கூப்பிடுவான்.
இது அமெரிக்காவா?
இதுவா ஐயா உங்களுக்கு புரியாது, புரியுறவங்களுக்கு தெரியும் அது என்னன்னு.
Sir right.
அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னாங்க, நான் 15 ரூபா தோசை சாப்பிட்டு குறுகி படுத்திருக்கேன். ஏன் 15 ரூபா தோசை சாப்பிடுற, கொஞ்சம் தள்ளி போனா 8 ரூபா இட்லி கடையே இருக்கேனே, அங்கேயே போய் சாப்பிடலாமே. மச்சான் டேய் வாடா சாப்பிடலாம் அப்படின்னா அவன்டே 10 பைசா இருக்காது, அவன் உனக்கா கொடுத்து சாப்பிட போறான் சொல்லு. நானும் நினைச்சேன் சின்ன வயசுல, நம்மளும் படிச்சு கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆயிரணும். கடைசியில இங்க வந்தாத்தான் போக போக தெரியுது அந்த கஷ்டப்படுற ஆளே நான் தானு. எனக்கு சின்ன வயசுல ஆசை இருந்துச்சு, நம்ம படிச்சு பெரிய ஆளாகி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா எங்க அப்பா எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே இது இல்லாம லோன் எடுத்திருக்காரு. அடுத்து எனக்கு லேப்டாப் வாங்கணும்னா இஎம்ஐ, இதை கட்டி முடிச்சு நான் எங்க பொதுநல பண்றது? இந்த சிவாஜி சொல்லுவாரு பராசக்தி படத்துல, ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். அதே மாதிரி இங்க நானும் இஎம்ஐ கட்டினேன் கட்டினேன் கட்டினேன், லோனை கட்டினேன் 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 அப்படின்னு என் பொழப்பு சுயநலத்துல இப்படியே தான் எனக்கே போய் முடிக்கல.
சுருக்கமா சொல்லணும்னா வாழ்க்கை எப்படி தெரியுங்களா போகுது? பாதி வாழ்க்கை ஃபோனில் போகுது, பாதி வாழ்க்கை லோனில் போகுது, அவ்வளோதான்.
ஐயா பாதி வாழ்க்கை இல்ல, முக்காவாசி வாழ்க்கை எனக்கு இங்க லோன்ல தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு 19 வயசு தான் ஆகுது. அதுக்குள்ள எனக்கே எடுத்திருக்கதே 3 லோன். இதை நான் முடிச்சு நான் எங்க பண்றது? சரிங்க ஐயா, இன்றைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? பொதுநலவாதிகள்னு சொல்றாங்க. சரி, அங்க இங்க படிச்சு முடிச்சுட்டு அடுத்து எத்தனை பேரு ஃபாரின் போகலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க? கைய தூக்குங்க. தூக்க மாட்டீங்கப்பா, ஜெர்லின் அண்ணன் பேசினாலும் தூக்க மாட்டீங்க. ஆனா முக்கால் சரி, ஏன் நான் உட்பட ஃபாரின் போகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன் பொதுநலவாதியா இருந்தா ஓ நாட்டுல படிச்சு நீ இங்க சேவை செய்ய எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற? அடுத்து வந்து ஐயா சொல்றாரு, அங்க சம்பாரிச்சு இங்க வந்து செய்ய போறாங்க அப்படின்னு. ஏன் இங்கே சம்பாதிக்கலாமே, இங்கே எக்கச்சக்கமா இது இருக்கே, இங்கே சம்பாரிச்சு இங்கே செய்யலாமே.
ஆமா, அது ஏம்மா கேள்வி நீங்களே கேட்டு பதிலே நீங்களே சொன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு?
அதுதான் என் சுயநலமா யோசிக்கணும்ல. நான் இந்த தலைப்பு கொடுத்ததுல இருந்து இதுல ஊறிட்டேன். ஒரு 2 நாளா சுயநலவாதியாவே இங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, கேரக்டராகவே மாறிட்டீங்களா?
கேரக்டரவே நேத்து உனக்காரியும் நீ பேசிடுவியா அப்படின்னு சார் ஃபோன் பண்ணி நைட்டு 9 மணிக்கு கேட்டாங்க.
ம்,
அப்ப கூட நம்ம சுயநலமா யோசிச்சோம், நம்ம பாயிண்ட சொல்லிட்டா யாராச்சும் சொல்லிடுவாங்களோ இல்லையா, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு ஒரு சும்மா ஒரு பிட்டை போட்டு விட்டேங்க ஐயா. அப்படிதான் நம்ம வாழ்க்கை 2 நாளா நான் 2 நாள் மட்டும் சுயநலவாதி இல்ல, வாழ்க்கை பூரா சுயநலமா ஓட்டினாதான் இந்த உலகத்துல வாழ முடியும். அதே மாதிரி தலைப்பு என்னன்னா, இன்றைய சமுதாயத்தில் இளைஞர்கள் சுயநலவாதிகளா இல்ல பொதுநலவாதிகளான்னு கொடுத்திருக்காங்க.
அவ்வளவுதான்.
சுயநலவாதிகளாக மாற்றப்பட்டது எதனாலனா இந்த சமுதாயத்தினாலதான். இஎம்ஐ கட்டணும், லோன் கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அக்காவுக்கு கல்யாணம் இருக்கு, அக்காவுக்கு சடங்கு இருக்கு, தம்பிக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி சொல்லி அது என்ன சொல்றது, நம்ம இந்த இளைஞர்களை சுயநலவாதிகளாவே மாத்திருச்சு இந்த சமூகம். அதாவது இளைஞர்கள் தானா சுயநலமா மாறலங்கய்யா, இந்த சமுதாயம் தான் இளைஞர்களை சுயநலவாதிகளாக மாற்றி இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப ஐயா வந்து பேசுறதுக்கு முன்னாடி சொன்னாரு, இப்ப நண்பர்கள்லாம் கூடி விளையாடவே இல்லை. ஏங்க ஐயா கூடி விளையாடல? அதான் விளையாடுறேனே ஃப்ரீ ஃபயர் பப்ஜின்னு. அதுல கூட அவனோட ஃப்ரெண்ட் அப்பக்கப்ப ரிவைவ் பண்ணுவான். அவனுக்கே ஏதாச்சும் வந்துச்சுன்னா, மச்சான் என்னால முடியலடா, நீனே பாத்துக்கடா மச்சான் அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு சாதாரண ஒரு விளையாட்டுல கூட அவன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாயா. அது மட்டும் இல்ல, எனக்கு வந்து இந்த மாதிரி சொன்னாரு சாரு. பக்கத்துல என் ஃப்ரெண்டு கேட்டா, ஏ எனக்கும் பேசணும் போல ஆசையா இருக்கு, நானும் வந்து பேசவான்னு. நான் சொல்லிட்டேன், எனக்கே வந்துட்டு சார் வந்து என்ன மட்டும் தான் பேச சொல்லியிருக்காங்க, இப்ப தமிழ் மன்றத்துல இருக்கவங்க தான் பேசணும், வேற யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு. அப்படின்னு ஏன் நான் இந்த மாதிரி சுயநலமா மாறினேன்னா, சுயநலமா இருந்தா தான் இந்த உலகத்துல பொழைக்க முடியுங்கய்யா. பொதுநலமா இருந்துட்டு நம்ம அண்ணன் சொல்றாரு, நான் பொதுநலம், நான் அப்படி இப்படின்னு வந்து பேசி, அதுவும் இதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் சிவகங்கை சீமையில வந்து எங்க அண்ணன் தீயா பேசிட்டு போனாரு. அதுக்கு தனியா ஊத்தி அணைக்கிற மாதிரி என்ன பேச்சு பேசுன நீ. இப்ப எங்க அண்ணன், எங்க ஜெர்லின் அண்ணன் டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்ப என்னம்மா சொல்ல வர்ற?
இந்தா சொல்றாங்கய்யா, கேளுங்கய்யா. எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாதுங்க, எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாது. எனக்கு தெரிஞ்ச நாங்கெல்லாம் சுயநலம் ஒத்துக்கிட்டு நாங்க பேசிட்டு போயிடுறோம். ஆனா இந்த அண்ணன் நான் பொதுநலவாதின்னு முகத்திரை போட்டு பேசி கொண்டிருக்கிறார் நமது அண்ணன் ஜெர்லின் அவர்கள்.
ஆனா
எனவே அண்ணன்
ஒரு தடவை அண்ணன்னு சொல்றம்மா, அப்புறம் அவன் சொன்னாங்கிறீங்க. நீங்களே இன்னும் ஒரு முடிவுக்கு வரல.
அது எங்க வட்டார வழக்குங்க ஐயா. அது வந்துட்டு பை பர்த்ல வந்தது.
எந்த ஊருமா உங்களுக்கு சொந்த ஊரு?
சிவகங்கை.
ஓ, நீங்களும் சிவகங்கை தானா? ஓ, இங்கே உட்கார வச்சாதான் தப்பாயிடுச்சோ?
அதுக்காக இந்த சிவகங்கையில இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு சுயநலவாதிகள் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஒரு காலத்துல நாங்களும் பொதுநலமா தான் இருந்தோம். இந்த சூழல் இந்த இது அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க ஐயா.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால.
நான் எனக்கு என்ன சுமார் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் பொதுநலமா தான் இருந்தேன்.
ஆ சரி.
நிறைய பொதுநலம் பண்ணுவேன். எப்படின்னா என்கிட்ட எக்ஸ்ட்ரா ஒரு எரேசர் இருந்துச்சுன்னா எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி ரொம்ப பொதுநலமா மனசா இருந்தேன்.
ம்,
இப்பெல்லாம் 2 இருந்தாலும் யாருக்கும் கொடுக்க மனசு வர மாட்டேங்குது, நானே வச்சுக்கிறேங்க ஐயா.
பரவாயில்லம்மா, அது பெருந்தன்மையா, இது பெரிய விஷயங்க இதை ஒத்துக்கிறது.
அதான் அண்ணன் வந்து கேட்டாங்க, நீ சுயநலமான்னு கேட்டாங்க. ஆமான்னு ஒத்துக்கிட்டேன். ஐயா சொன்ன மாதிரி சுயநலங்கிறது ஒரு தப்பான விஷயம்லாம் ஒண்ணு கிடையாது. அது நமக்குள்ள இருக்க குறை. இப்ப எனக்குமே அந்த குறை இருக்கு. எனவே நண்பர்களே, நாளைய தூண்களே, நான் இளைஞர்களே, நீங்க என்ன பண்ணணும், அந்த சுயநலத்தை கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி பொய்யான பொதுநலமா இருக்காம உண்மையான பொதுநலத்தோடு இருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னா, இன்றைய இளைஞர்கள் சுயநலவாதிகளே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி கன்னிகா இந்த கல்லூரியில படிச்சுக்கிட்டு உங்க முன்னால நாமெல்லாம் சுயநலமாக தான் இருக்கோம், நானும் அப்படிதான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஆனால் அதுதான் யதார்த்தம். அதனால தான் நீங்களும் கை தட்டினீங்க. இப்போ அது உடனடியாக இந்த பட்டிமன்றம் அப்படி இன்னொரு பக்கம் அப்படி திருப்பமாக போகுது. இது இப்போ ஒரு கோணத்தில் போச்சு, இப்போ இன்னொரு கோணத்தில் பட்டிமன்றம், இந்த பட்டிமன்றம் திரும்ப போகிறது. உங்கள் கைத்தட்டலோடு நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிறேன். கோவை தனபால் அவர்கள்.
சீசரை பெற்றதாயும் சிறப்புறவே பெற்றால், நாசரை பெற்றதாயும் நலம் பெறவே பெற்றார், நம் காமராசரை பெற்றதாயோ இந்த நாட்டிற்கே பெற்றார் என்ற கவியரசு கண்ணதாசனுடைய பாடல் வரிகளோடு எனது உரையை தொடங்குகின்றேன். அற்புதமாக நம் அரங்கை நலமுடன் நடத்தி கொண்டிருக்கின்ற SNS கல்வி நிறுவனத்திற்கும் மெகா விஷன் வலை தொலைக்காட்சிக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். SNS அரங்கிலே பட்டிமன்றத்தை சுவைத்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களே, சிங்க குட்டிகளே, இளநிகளே, தங்க கட்டிகளே, உங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, இந்த அரங்கை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 3 பேர் மட்டும்தான் சுயநலவாதிகள், எல்லோருமே பொதுநலவாதிகள் தான்.
இல்லை, அவங்களுக்கே கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, அப்படி இருக்குமோ?
சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதுதான் என்னுடைய வேலை. மேடையிலே இருக்கின்ற 7 பேர்கள் மட்டும்தான் பேச்சாளர்கள். அவர்கள் மெகாவிசன் தொலைக்காட்சியிலே பவனி வருவார்கள். நமக்கெல்லாம் என்ன வேலை என்று அமர்ந்து கொள்ளாமல் நீங்கள் பேசுங்கள், நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு ஆதரவு தருவதற்காக என்று கரகோஷத்தை மாற்றி மாற்றி தட்டி கொண்டிருக்கின்ற நீங்கள் அத்தனை பேருமே பொதுநலவாதிகள்.
உண்மைதாங்க. உண்மையிலே ஒரு பேச்சாளர் உருவாவதற்கு காரணம் நம்முடைய திறமை சுயம் மட்டும் இல்லை, பார்வையாளர்களுடைய வரவேற்பும் கைதட்டலும் தான். அதுவே ஒரு பொது நலம் தான் அவர் சொல்ற மாதிரி.
சுயநலவாதிகள் இறைவனை பார்ப்பதற்காக செல்லுவார்கள். சுயநலவாதிகள் இறைவனை பார்ப்பதற்காக செல்லுவார்கள். பொதுநலவாதிகளை இறைவனே வந்து பார்ப்பார் என்று வள்ளலார் சொல்லி இருக்கிறார். அதற்கு உதாரணம் நடுவருடைய தொடக்க உரைதான். நீங்கள் இவர்கள் பேசினால் பேசட்டும், நாங்கள் முறைத்து கொண்டு அமர்ந்திருப்போம் என்று சொன்னால் கேமரா உங்களை பார்த்து வராது. முறைக்காமல் உங்களுக்காக நாங்கள் சிரித்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால் கேமரா உங்களை பார்த்து வரும் என்று சொன்னாரே, அதுதான் நிதர்சனம். சுயநலமாக முறைத்து கொண்டிருந்தால் கேமரா வராது, பொதுநலமாக சிரித்து கொண்டே இருந்தால் கேமரா வரும். அதுபோலதான் இறைவன் பொதுநலமாக இருந்தால் உங்களை தேடி வருவார். இதுதான் நிதர்சனம். இன்றைய இளைஞர்கள் அவர்கள் பாட்டுக்கு இருப்பவர்கள் அல்ல. சமுதாயத்திலே எந்த பிரச்சனை இருந்தாலும் அதற்காக ஓடி ஓடி வந்து போராட்டங்களிலே கலந்து கொள்ளுபவர்கள் தான். படிப்பு என்று சொன்னால் நீட்டு போராட்டம், பண்பாடு என்று சொன்னால் மாட்டு போராட்டம், சமுதாயம் என்று சொன்னால் நோட்டு போராட்டம், எல்லாமே முதலால நிக்கிறது யாருன்னு சொன்னா இளைஞர்கள் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப எதிர்கொள்ள வந்து சொன்னாரு,
அதுல நீங்க சொல்ற போராட்டத்துல முன்னால நின்று துப்பாக்கி சூட்டுல செத்து போனது கூட பெரும்பான்மையான இளைஞர்கள் தான்.
கல்லூரியில படித்த ஒரு மாணவன் அவங்க அம்மா போய் பாடுற போது எழுதி வச்சிருந்த லெட்டர், நான் ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு செல்லுகிறேன் அம்மா, தினம்தோறும் உன் முகத்தில் தான் முழிப்பேன், இன்றும் முழித்திருக்கிறேன், நாளை உன் முகத்தில் முழிப்போனோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை என்று அந்த மாணவன் எழுதிவிட்டு போராட்டத்திற்கு சென்று இறந்திருக்கிறான் என்ற செய்தியை படிக்கின்ற பொழுது எல்லோரும் பொதுநலமாகத்தான் இருக்கிறார். தம்பி சொன்னாப்ல என்ன வந்து சொன்னா, கரண்ட் போச்சுன்னா நம்ம வீட்டுல போச்சா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுல போச்சான்னு எட்டி பாப்பாரு தனபாலன் அப்படின்னு சொன்னாரு. தனபாலன் நம்ம மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல அத்தனை பேருமே நம்ம வீட்டுல கரண்ட் போச்சுன்னா முதல் வேலை அடுத்த வீட்லயும் போச்சான்னு எட்டி பாக்குற பண்புதான். அதுக்கு பேரு சுயநலம் இல்ல. நம்ம வீட்டுல போயிருச்சு பக்கத்து வீட்லயும் போயிருச்சுன்னா ஒன்னா போய் இபி ஆபீஸ்ல எழுதி வச்சிடலாமே அவங்களுக்கும் சேர்த்தி அப்படிங்கிற பொதுநலம் தான் எல்லா மக்களிடமே இருக்கிறது. தம்பி
தெரிஞ்சுக்கிட்டு பேசியா?
சொன்னாரு, நம்ம திவ்யா புருஷ தம்பி, கொடுக்கறது உதவி செய்யறது எல்லாமே கேமரால செல்ஃபி எடுத்துட்டு தான் போடுறாங்கன்ட்டு. உண்மையாவே கஜா புயல், வரதா புயல், இப்படி ஒவ்வொரு புயல்கள் வந்த போதும் ஒவ்வொரு கஷ்டம் வந்த போதும் எல்லாருமே அவங்கவுங்க ஃபேஸ்புக்கை திறந்தோம்னா எல்லாருமே ஒரு 5 கிலோ அரிசி பாக்கெட் கொடுத்துட்டு ஒரு போட்டோ போடுவாங்க, ஒரு பழைய துணிமணி கொடுத்துட்டு போட்டோ போடுவாங்க. எல்லாருமே திட்டினார்கள். நான் அன்றே மறுப்பு சொன்னேன், அவன் சுயநலத்திற்காக செல்ஃபி போட்டாலும் அதிலே ஒரு பொதுநலம் ஒளிந்திருக்கிறது, அப்படியாவது அவன் செய்யட்டும் என்று சொன்னேன். ஒவ்வொரு சுயநலத்திலுமே ஒரு பொதுநலம் ஒவ்வொரு இடமே இருக்கிறது என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
தப்பே இல்லைங்க. நான் என்ன கேட்குறேன், நான் 4 பேருக்கு உதவி செய்யறேங்கிறத வெளியில காட்டினா அதை பார்த்துட்டு இன்னும் 2 பேர் செய்யட்டுமே, நல்ல விஷயம் தானே. வெளிச்சம் போட்டு காட்டுறது, இதை செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறதா இருக்கட்டுமே, தப்பு இல்லை.